அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த காணொலியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மதுரை மக்களவைத் தொகுதி உறுப்பினரான சு.வெங்கடேசன் அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியை தான் இந்த காணொலியில் அவர் பேசிய செய்தியை தான் நீங்கள் காண போகிறீங்க. அவர் அது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒன்றிய அரசின் அகில இந்திய மட்டத்திலான வேலைவாய்ப்பு தேர்வுகளுக்கு தமிழ்நாட்டு இளைஞர்கள் குறைந்த எண்ணிக்கையிலேயே விண்ணப்பிக்கிறாங்க. இந்த நிலையை மாற்றணும், இதுக்கு அதிகமான பேர் முன்னே விண்ணப்பிக்க முன் வரணும் அப்படின்னு இந்த வெங்கடேசன் எம் மதுரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி வெங்கடேசன் விடுத்த வேண்டுகோளை இந்த காணொலியில் காணுங்கள்.
தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு அன்பான வணக்கம். ஒன்றிய அரசினுடைய பணி நியமனங்களில் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு மிக குறைந்து வருவதை பலமுறை நான் சுட்டிக்காட்டியிருக்கிறேன். அது சார்ந்த பல பிரச்சனைகளை கையிலே எடுத்திருக்கின்றோம் கடந்த காலங்களில். குறிப்பாக வேலைவாய்ப்பை உருவாக்குகிற தேர்வு மையங்கள் தமிழ்நாட்டிலே அமைக்க மறுப்பது, அதே போல தமிழ்நாட்டிலே தேர்வு எழுதுகிற தேர்வர்களுக்கு வெளி மாநிலங்களிலே தேர்வு மையம் நியமிப்பது, அதே போல இடஒதுக்கீடு சார்ந்த அநீதி, இந்தி திணிப்பு என்ற பல காரணங்களில் பல பிரச்சனைகளை கடந்த காலங்களில் எழுப்பி அதற்கு தீர்வு கண்டிருக்கின்றோம். முன்பு மண்டல வாரியான பணி நியமனம் இருந்தது. அதனால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் அதிக வேலைவாய்ப்பை பெற்றார்கள். அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்களில் தமிழ் தெரிந்த அலுவலர்கள் இருந்தார். உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு தீர்ப்பை காரணம் காட்டி பாஜக அரசு ஒரே தேசம் ஒரே தேர்வு என்ற அடிப்படையில் மண்டல வாரியான தேர்வுகளை முழுமையும் நிறுத்திவிட்டு இப்பொழுது மையப்படுத்தப்பட்ட தேர்வுகள் மட்டுமே நடக்கிறது. அதனுடைய விளைவுகளை தமிழ்நாடு முழுவதும் நாம் பார்க்க முடியும். எந்த தபால் அலுவலகத்துக்கு சென்றாலும், ரயில்வே அலுவலகத்துக்கு சென்றாலும், வங்கிக்கு சென்றாலும் பெரும்பாலும் தமிழ் தெரியாத அலுவலர்களால் இன்றைக்கு ஒன்றிய அரசினுடைய நிறுவனங்கள் நிரம்பி வழிவதை நாம் பார்க்கின்றோம். இந்த பின்னணிகளை எதிர்த்து மண்டல வாரியான தேர்வுகள் நடத்தப்பட வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அதற்கான செயல்பாடுகளிலும் இறக்கியிருக்கிறோம். இந்த பின்னணியில் இப்பொழுது மத்திய தேர்வாணையம் இரண்டு தேர்வுகளை அறிவித்திருக்கிறது. கம்பைன்டு கிராஜுவேட் லெவல் வருகிற ஜூலை இருபத்தி நாலாம் தேதி விண்ணப்பிக்க கடைசி நாள். வருமான வரித்துறை, கலால் மற்றும் கணக்காயர் துறைகளிலே பணி நியமனங்கள். அதே போல இன்னொரு தேர்வு என்பது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், அதற்கு பிளஸ் டூ தான் தகுதி. அதற்கு விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் இந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. இந்த இரண்டு தேர்வுகளிலும் தமிழ்நாட்டு மாணவர்கள் தேர்வர்கள் அதிகமாக விண்ணப்பிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு அரசினுடைய தேர்வாணையம் நடத்துகிற தேர்வுகளில் குறிப்பாக விஓஓ போன்ற தேர்வுகளுக்கு இருபத்தி நாலு லட்சத்துக்கும் அதிகமாக விண்ணப்பங்கள் வருவதை நாம் செய்தித்தாளில் பார்க்கிறோம். ஆனால் அதற்கு நிகரான இந்த தேர்வுகளுக்கு சில லட்சம் விண்ணப்பங்கள் கூட வருவதில்லை என்று சிலர் ஆதங்கப்படுகிறார்கள், கவலையை தெரிவிக்கிறார்கள். அந்த கவலை போக்கப்பட வேண்டும். இந்த ரெண்டு தேர்வுக்கும் தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் மிக அதிகமாக விண்ணப்பிக்க வேண்டும். இந்த தேர்வுகளில் நீங்கள் தேர்ச்சி பெறுவது தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்களில் தமிழ் சார்ந்தவர்கள் பணியில் நியமிக்கப்படுகிற பொழுது நிச்சயமாக சேவைத்துறை சார்ந்த ஒன்றில் மக்கள் அதிகமாக பயன்படுவார்கள். எனவே இந்த இரண்டு தேர்வுகளுக்கு அதிகமாக தமிழ்நாட்டு மாணவர்கள் தேர்வர்கள் விண்ணப்பிக்க வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஆக இந்த காணொலியில் மதுரை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மக்களவை தொகுதி உறுப்பினர் சு வெங்கடேசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் நண்பிற்குரிய தமிழ்நாட்டு இளைஞர்களே, மாணவர்களே, நீங்கள் இந்த தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்க தவறாதீர்கள். தரமான நிலையான வேலைவாய்ப்புகள் மிகவும் குறைந்துள்ள காலம். அரசு வேலைகள் பணி பாதுகாப்புடன் கூடியது, மக்களுக்கும் சேவை புரியும் வாய்ப்புடையது. ஆகவே உடனே இந்த தேர்வுகளுக்கு விண்ணப்பிங்கள், வாய்ப்பை வெல்லுங்கள். உங்களால் தமிழ்நாடு அலுவலகங்கள் அலுவலகங்கள் மக்களின் நண்பராக நண்பர்களாக மாற முன்வாருங்கள். வாழ்த்துக்கள் என்று கூறி இளைஞர்களுக்கும் இந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிற மாணவர்களுக்கும் அறைகூவல் விடுத்திருக்கிறார். ஆகவே நாடாளுமன்ற உறுப்பினர் ஐயா சு வெங்கடேசன் அவர்களுக்கு நமது ஓகேவியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்து அவரது சேவையினை தொடர வாழ்த்துக்கள் கூறி அடுத்த காணொலியை சந்திப்போம் என்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.